Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ஈஸியாக எப்படி செய்யலான்றதாங்க பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு மழை சீசன் வந்துடுச்சு, எல்லாருக்கும் கோல்டும் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் ஒரு பர்ஃபெக்டான ஒரு ரெசிபின்னு தான் சொல்லணும். இட்லிக்கு, தோசைக்கு, பரோட்டாக்கு சூப்பராக இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அப்படியே தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம மசாலாவை அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு குக்கரோ பேனோ எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 இன்ச்சு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதோடைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேங்க. மிதமான சூட்டில் வச்சு இதை நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்க வறுக்க நல்லா வாசனையும் வருங்க. நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தாலே நமக்கு போதுமானது. இப்போது இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி மூடி தேங்காய் சேர்த்தாலே போதுமானது. சப்போஸ் கசகசா இல்லை அப்படின்னா 5 முந்திரி பருப்பை சேர்த்துட்டு மிதமான சூட்டில் இதை வெறும் 1 நிமிஷம் வறுத்துக்கோங்க, போதும். தேங்காய் சேர்த்த பிறகு ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அடுப்பை அணைச்சிருங்க. இது ஆறட்டும். ஆறின பிறகு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், 3 கிராம்பு, சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, இது கூடவே 4 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பை சேர்த்துட்டு அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லெண்ணெய்க்கு பதில் நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்க்கலாம். ஆனால் நாட்டுக்கோழிலாம் செய்யும் போது நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்குனாலே போதுமானது. அடுத்து நாம் இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, 2 பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் நாம் இஞ்சி பூண்டு விழுதை சேர்க்கணுங்க. நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கும் போது கேமரா ஆஃப் ஆயிடுச்சு. அதனால 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் 3 சின்ன தக்காளியை இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 3லேருந்து 4 தக்காளி கூட சேர்க்கலாங்க. கிரேவி நமக்கு ஜாஸ்தி கிடைக்கும். தக்காளியும் நல்லா குழையிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியும் நல்லா குழஞ்சிடுச்சு. அடுத்து நாம் இதில் 1 கிலோ சுத்தம் பண்ணி வச்சுருந்த நாட்டுக்கோழியை சேர்த்துருக்கீங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் சேர்த்துக்கோங்க. 1லேருந்து 1.5 டீஸ்பூன் கூட சேர்க்கலாம். 1 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா அந்த மசாலாலேயே பெரட்டிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுருங்க.
இப்போல்லாம் நமக்கு ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிடைக்குதா அப்படின்றதே ஒரு டவுட்டாக இருக்குங்க. இந்த கோழிலையும் மருந்துலாம் சேர்க்குறாங்கன்னு தான் நினைக்கிறேன். நமக்கு கிராமங்களில் மேபி நல்ல நாட்டுக்கோழி நமக்கு கிடைக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டோங்க. கொதித்த பிறகு நம்ம அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை அந்த மிக்சி ஜாரை நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு நிமிஷம் அந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. ரொம்பவே ஈஸியான ரெசிபிங்க. இதை நீங்கள் வீட்டில் செய்யும் போது வாசனை அப்படி வரும் பாருங்கள், எல்லாரும் கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு கடைசியாக கொத்தமல்லி தழைகளையும் சேர்த்து இது ஒரு கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம விசில் வைப்போம். பாருங்கள், இப்போ ஒரு கொதி வந்துட்டுருக்கு. இப்போ குக்கர் மூடியை போட்டு நாட்டுக்கோழி சப்போஸ் சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு விசில் போதுங்க. ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னா 2 விசில் கொடுங்க போதும். நான் வந்து ஒரு விசில் தான் வைக்க போகிறேன். ஒரு விசில் வைங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வச்சா போதும். ஒரு விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்கள், நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக கம கமன் ரெடி ஆகிருக்கும். கறியும் நல்லா வெந்துடுச்சுங்க. இது இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இதே அளவுகளோட ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.